அடுத்ததாக வாழை திரைப்படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்களை நான் மேடைக்கு கூப்பிடணும். பரியேறும் பெருமாள்ல பரியன் கிட்ட ஜோ சொல்வாங்க, உனக்காக 10,000 தேவதை வருவாங்கன்னு. அப்படி ஒரு தேவதையா தான் இந்த படத்துல இந்த டீச்சர் இருந்திருப்பாங்கன்னு எனக்கு நிச்சயமாக தோணுது. அவங்கள போர் தொழில, அப்புறம் வெற்றிவேல், கிடாரி இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பட் ஸ்டில் I think இந்த ஃபிலிம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருந்திருக்கும். அழகிய லைலா நிகிலா விமல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக குற்றம் குற்றமே, எதற்கும் துணிந்தவன், ப்ளூ ஸ்டார், தேன்மொழி டீச்சர், அதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு அழகான ஒரு படைப்புல ஒரு பியூட்டிஃபுல்லான ரோல், கடின உழைப்பு போட்டு நடிச்சிருக்கக்கூடிய திவ்யா துரைசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர் பத்மன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கதையின் நாயகன் எல்லாருமே சொன்னாங்க. ஏற்கனவே அன்புவா அவர் நம்ம பார்த்திருக்கோம், நிறைய அழகான திரைப்படங்களை பார்த்திருக்கோம். But still this film is gonna be very special for Mister Kalaiyarasan. Actor Kalaiyarasan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஆக்டர் திரு JSK அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். வாழை திரைப்படத்துல மேடையில ஏறினவங்க ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாத அந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரை நான் கூப்பிட போறேன். நம்ம எல்லாரும் ட்ரெய்லர்ல பார்த்திருப்போம், படத்துல பார்த்திருப்போம். பட் ஸ்டில் இந்த மேடையில பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய அந்த ரெண்டு சிறுவர்கள் பொன்வேல் மற்றும் ராகுல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். வாழை திரைப்படத்துடைய ஆக்டர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பா மாஸ்டர் நம்ம கூப்பிட்டே ஆகணும் இவங்களோட இணைவதற்காக. இயக்குனர் திரு Mari Selvaraj அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இவன் ஏற்றுனதுக்கு காரணம் பயப்படாதீங்க, இவங்க அவளே வரிசையாக பேச போகிறாங்களா நீங்கள்? அவங்க ஆல்ரெடி பேசிட்டாங்க, வீடியோ பார்த்தாச்சு. அதனால் அவங்கள சும்மா ஸ்டேஜில் ஏற்றி அவங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான். எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப கடுமையான உழைப்பு போட்டாங்க, நிறைய திட்டு வாங்கியிருக்காங்க, என்னையும் திட்டியிருக்காங்க பயங்கரமாக, நிறைய சண்டைகள் நடந்திருக்கு இதுக்கு பின்னாடி. இந்த படம் இப்படி வர்றதுக்கு காரணம் வந்து இங்கே இந்த டீமுக்கும் எனக்கும் நடந்த சண்டை தான் அந்த படத்துக்கு இப்படி வர்றதுக்கான காரணம். அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க, அவ்வளோ பேர்த்துக்குமே நன்றி. என்னோடய டீம் கேமராமேன் சார் மேலே கூப்பிடுறேன். Eswar sir, Eswar sir,
ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
Santhosh Narayan, music director Santhosh Narayan வந்து சில வர முடியாத காரணம், அவர் வந்து வெளிநாட்டில் இருக்காரு, அதனால் வர முடியல. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி. எல்லாருமே டீமில் வேலை பார்த்த எடிட்டர், கேமராமேன், என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே அவங்க நான் என்ன கேட்டனோ அதை கொடுத்தாங்க. அத்தனை பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் அப்படி எடுக்கப்பட்ட படம். நானும் இந்த ரெண்டு பேர் பேசிடுறேன், ஏன்னா இவங்க இருக்கும்போது நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான். ஒன்றும் இல்லை, நான் நிறைய பேசிட்டேன், டீமை பற்றி எல்லாத்தையும் பற்றி வீடியோவில் பேசிட்டேன்.
ரஞ்சித் அண்ணா சொன்னார், டேய் பயோபிக்னு சொல்லியே ரிலீஸ் பண்ணுறியா அப்படின்னு சொன்னார். சொல்லாங்களான்னு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து அது ஸ்டார்ட் ஆகிடுது. மெயின் இந்த படம் வந்து தெரில, பெரிய பெருமாளை பற்றி, கர்ணனை பற்றி, மாமன்னனை பற்றி நான் பேசும்போதெல்லாம் வந்து ஏதோ எனக்கு வந்து ஈஸியாக பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. இந்த படத்தில் அப்படி எனக்கு என்ன பேசுறது, இந்த படத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைமாக ஒரு படம் எங்கள் அம்மா அப்பா பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி ஒரு படம் எடுத்திருக்கேன். இந்த படத்தை நான் அவங்கள பார்க்க அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. அவ்வளோக்கு எனக்கு இந்த படம் எடுத்துக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு படம் எடிட் பண்ணி ஃபஸ்ட் எடிட் பண்ணி இந்த படத்தை நான் பார்க்கும்போது நம்ம இந்த படம் எப்படி அம்மா அப்பா பார்ப்பாங்க, எடுத்துக்க வேண்டாமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இல்லை எனக்காவது இது வந்து இதில் அரிச்சிக்கிட்டே இருக்கும், எனக்காவது எடுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த படம் தான். இந்த நேரத்தில் என்ன சொல்லணும்னா, என்னோட இயக்குனர் ராம் சார் தான் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப மலைப்பாக இருக்குது. என் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் தான் நான் வந்து அதோடைய ஃபஸ்ட் எடிட் பார்த்துட்டுலாம் இப்படி ஒரு மாதிரி ஆனது கிடையாது. இந்த படத்தில் ஃபஸ்ட் எடிட் பார்த்து முடித்த உடனே நான் சினிமாவுக்கு வந்ததை விட என்னோட பெரிய இந்த மொத்த 3 படங்கள் நான் பார்க்கும்போது என்னோட ட்ராவல் எனக்கு அயற்சியாக தெரியல. ஒரு எதுவுமா நான் ட்ராவல் பண்ணி ரொம்ப தூரம் வந்த மாதிரி எனக்கு ஃபீலே வரல. ஏன்னா என்னோட இயக்குனர் வந்து அப்படி பார்த்துக்கிட்டாங்க, நீ அவர் கூடவே இருந்தனால அவர் ரொம்ப க்ளோஸ்டாக இருந்தேன். பட் வாழை பார்க்கும்போது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு எங்கேருந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்ல, இது என்ன புரியல, அப்படி ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக இருந்துச்சு, கண்ணெலாம் தேங்கிச்சு, அழுக வந்துச்சு. ஒரு எடிட் பார்த்துட்டு நான் வந்து எனக்குள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப நாள் அமைதியாகவே இருந்தேன்னா வாழை தான். அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, இந்த எண்டுக்கும் இந்த டேவுக்கும் அந்த டேவுக்கும் பிப்ரவரி அந்த 99 பிப்ரவரி 22 அந்த டேவுக்கும் இந்த டேவுக்கும் உள்ள லாங் டிஸ்டன்ஸையும் இதுக்கு இடையில நான் சந்தித்த மனிதர்களையும் அவர்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு, வலி, பெயின், இது எல்லாமே நினச்சி பார்க்கும்போது தெரில ஒரு மாதிரி வாழ்ந்து முடித்த மாதிரி ஒரு அனுபவம் வந்தது. இந்த உண்மையை சொன்னதுனால நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்துடுச்சு. அப்படியே ஒரு படம் தான் வாழை. இதுக்கப்புறம் என்ன படம் எடுத்தாலும் ஏதாவது என்னோட பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. என்னோட பெஸ்ட்டாக இன்னொரு படம் எடுக்க நான் ட்ரை பண்ணுவேன், பெஸ்ட்டாக இன்னொரு படம் எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னோட என்ன சொல்கிறது, என்னோட உச்சபட்ச கண்ணீர்னா அது வாழை தான். இல்லை பெஸ்ட்டாக ஒரு படம் எடுக்க ட்ரை பண்ணுவேன், இல்லை உச்சபட்ச கண்ணீராக வாழை தான் நான் பார்ப்பேன். இதுக்கு மேலே நான் எந்த படம் எடுத்தாலும் அழுக வராது எனக்கு, எந்த படம் எடுத்தாலும் எனக்கு ஃபீல் வராது. அந்த படத்தை எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு திராணி கொடுத்த என்னோட இயக்குநருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. இப்போ என்னோட கதையை, என்னோட அழுகையை, என்னோட உழைப்பை, என்னோட என்ன சொல்றது பரிதவிப்பை படம் பண்ணுவதற்கான சக்தி இருக்குல்ல. ஒரு டைரக்டருக்கு எல்லா கிராஃப்ட்டும் பிடிபட்டுமா, எல்லா கிராஃப்ட் ஒரு டைரக்டருக்கு தன்னை பற்றியே உரிச்சு உரிச்சு காட்டுறது முடியுமா அப்படின்னு நிறையவே கேள்வி கேட்பாங்க. நான் என்னை உரிச்சு உரிச்சு காட்டுறதுக்கான ஸ்பேஸை எனக்குள்ள வலிமையாக கொடுத்தது என்னோட இயக்குனர். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அதை யோசிக்கவே முடியாது. ஏன்னா இதுதாண்டா ஆர்ட், இதுதாண்டா ஆர்ட், இதுதாண்டா ஆர்ட்னு சொல்லி ஒவ்வொரு டைம் நான் அவர்கிட்ட அழுகும் போதெல்லாம் இதுதாண்டா ஆர்ட், இதுதாண்டா ஆர்ட், இதை பண்ணுறா, இதை பண்ணுறா, முதல்ல இதை பண்ணுறா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அப்போதான் என்னோட கண்ணீர் எல்லாமே கலையாக தெரிய ஆரம்பிச்சிச்சு, என்னோட அழுகை எல்லாமே கலையாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படி அதெல்லாம் சேர்ந்து ஒரு படமாக எடுத்துட்டோம். இந்த படம் என்ன எனக்கு என்ன சம்பாதிச்சு கொடுக்க போகிறதுலாம் தாண்டி திலீப் மாஸ்டர் சாரி, விவேக் திலீப் மாஸ்டர் ரெண்டுத்தையும் மேலே கூப்பிடுறேன். அந்த எமோஷனல் தான் இந்த படம் வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஏன்னா அது சாருக்கு இந்த படம் என்னோட காணிக்கைன்னு சொல்லலாம். நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, என்னோட ப்ரெசன்ட், என்னோட டெடிகேஷன். இந்த படத்தை வந்து நான் ட்ரிபியூட் பண்ணது வந்து என்னோட இயக்குனர் தான் ட்ரிபியூட் பண்ணுறேன். ஏன்னா இந்த படத்துக்குள்ள தப்பித்தல்னு ஒன்று இருக்குல்ல, இந்த படத்துக்கு நான் சென்று சேர்ந்த இடம் ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு அவங்க ராம் சாருக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டே இருந்துச்சு. ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா இந்த படம் தான் அவருக்கு. இது அந்த படம் வந்து என்ன, இது வெற்றி படமா தோல்வி படமானு தாண்டி நான் முழுக்க முழுக்க இது ராம் சார் கொடுக்கறதாகவே எடுக்கப்பட்ட படம். இதுதான் சார் அவர் என்னை உருவாக்குனதுக்கான காரணமும் நான் உருவானதுக்கான காரணமும் இந்த படம் மட்டும்தான். அந்த நிலையில இது ரொம்ப சந்தோஷமாக நான் உணர்றேன். அப்போ என்னோட குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நான் என்ன சொன்னாலும் இவன் என்ன சொல்கிறது, எதுக்கு இவன் நம்ம கதையவே திருப்பி திருப்பி எடுக்கிறான் அப்படின்னு நமக்கு வருத்தம் இருக்குது. எங்கிட்டு போனாலும் நம்மளையே கொண்டு வச்சதானே கொண்டு படத்துக்குள்ள கொண்டு அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு வருத்தம் இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு வருத்தம் இருக்குது. அது என்ன சொல்கிறது, ஒரு நாள் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க, இன்னொரு நாள் ஒரு மாதிரி எமோஷனலாக ஃபீல் பண்ணுவாங்க. என்னோடய குடும்பம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிஞ்சிக்கவே முடியாத என்னை அலைக்கழிச்சு என் குடும்பம் இன்றைக்கி ரொம்ப நல்லா புரிஞ்சிக்குது. அப்படி என்னோட மனைவியாக இருக்கட்டும், என்னோட குடும்பமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நான் என்ன முடிவெடுத்து மூவ் ஆனாலும் அதை புரிந்து கொள்ள பக்குவம் அவங்களுக்கு இருக்குது. அந்த பக்குவத்தை கொடுத்த என்னோட கலைக்கு ரொம்ப நன்றி. என்னோட ஆர்ட் ஃபார்ம் தான் அவங்களுக்கு அந்த பக்குவத்தை கொடுத்துருக்கு. இவன் எது சொன்னாலும் அதுக்கு உண்மையை வைக்கிறான், அது மக்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில என்னை விட்டுறாங்க. அதனால் போயிடுறேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காத. ப்ரொடியூசர் ரொம்ப தாமதமாக கூப்பிட்றேன், ஏன்னா எல்லாரும் இருக்காங்க, ப்ரொடியூசர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா மேலே கூப்பிட்றேன், காஸ்டியூம் டிசைனர் மேலே கூப்பிட்றேன். ஓகேவா? இதுதான் ரொம்ப எமோஷனலான விஷயம். நாங்கள் ஷேர் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். நாங்கள் ஆல்ரெடி எல்லாமே பேசிட்டோம் வெளியில. டேய், நீ இவனை கூப்பிடவே இல்லையடா, உன்னைய நான் உன்னை கூப்பிடவே இல்லையே. அப்போ அவ கோச்சிக்கோல நவ்வி. ஓகே, தூங்கிட்டாளா? பிரியாணி சாப்பிடுது. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஐயோ ஆமாம், அது வேற. அவங்க குமார்ன ஆர்ட் டைரக்டர் கபிலன் சுரேன். ஓகேங்களா, ஸ்டேஜுக்கு வாங்க. ரொம்ப நன்றி. எல்லாருமே நிச்சயமாக வந்து படம் ஆரம்பிக்கும் போது இது டைரக்டரோட கதை தான், டைரக்டரோட கதை தான் தெரிஞ்சு எல்லாருமே நான் என்ன திட்டினாலும் வாங்கிட்டு வேலை பார்த்தாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே நன்றி. ஏன்னா நான் என் மற்ற படத்துலையாவது என்கிட்ட வந்து விளக்கம் கொடுப்பாங்க. இப்போ குமாரன் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா செல்வம் அது வராது செல்வம் அப்படிப்பாங்க. இந்த படத்தில் இவன் வேற ஏன் கதை மானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேலை பார்த்து கொடுத்தாங்க. அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. கடைசியாக ஃபைனலாக சொல்லுவோம் அப்படின்னா, திலீப் மாஸ்டர் இந்த படம் எடுத்து முடிச்சுட்டு ஹாட் ஸ்டார் வந்து கேட்டாங்க, இது தேட்டருக்கு பண்ண போறீங்களா, ஓடிடி பண்ணலாமா, என்ன பண்ணலாம், யார் நீங்களே ரிலீஸ் பண்ணுறீங்களா, என்ன பண்ணலான்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ரஞ்சித் அண்ணன்ட்ட கேட்டேன், தானு சார்ட்ட கேட்டேன், எல்லாத்தையுமே கேட்டேன், என்ன பண்ணலான்னு கேட்டேன். டேய் இது பார்த்துக்கோ, உன் முடிவு, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்க, ஏன் முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு என் மனைவிட்ட கேட்டேன், நம்ம பேரில் தான் அது வரணும், சர்டிஃபிகேட் வந்து நம்ம பேரில் தான் வாங்கணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டாங்க. நீ என்ன பண்ணியோ தெரியாது, நீ வீட்டை விற்பியோ நாட்டை விற்பியோ தெரியாது, சர்டிஃபிகேட் நம்ம பேரில் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் கொஞ்சம் டைம் கொடுங்க, சர்டிஃபிகேட் என் பேரில் தான் வரணுமா, நவி ஸ்டுடியோஸ் தான் வரணுமா, அதனால வந்து நான் இந்த படத்தை வாங்கிக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டேன். திருப்பி பிரதீப் சாரும் சரி, நகன் சாரும் சரி, கிருஷ்ணன் குட்டியும் சரி, எல்லாருமே அதுக்காக வெயிட் பண்ணாங்க. சரி சார், நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ ரிலீஸ் பண்ணலாம் சார்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தோம். தனியாக பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு திலீப் மாஸ்டர் வந்தார். வாழை ரெடியாச்சுன்னு கேட்டால் பார்த்தாரு. படம் பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. வந்து வெளியே வந்தோடனே ஒரு மாதிரி எமோஷனலாகவே இருந்தார். என்னங்க பிளான் அப்படின்னு கேட்டார். தெரில, நம்மளே ரிலீஸ் பண்ணணும், தேட்டருக்கு தான் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது நான் கூட வரேன், நானே பண்ணுறேன், கூட வந்து நான் நம்ம ரெண்டும் சேர்ந்து பண்ணிடலாம் உடனே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைய நாள்ல இருந்து எதுவுமே கேட்காம என் கூட சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு பயங்கர நம்பிக்கையாக இருந்துச்சு. நம்ம சினிமாவுக்குள்ளே நம்ம வந்து நம்ம போய் எடுத்து இப்போ இவ்வளோ டேரக்டர்ஸ் வந்தாங்களே, நிறைய பேர் கேட்டாங்க. ரஞ்சிதன் கேட்டார், டேய் எல்லாத்தையும் எட்டு வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்டார். எல்லாருமே என்னோட படைப்புக்காக வந்தவங்க அப்படிங்கிற பெருமை இருக்குல்ல, அது பயங்கரமா இருக்கு. என்னோட படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என் படங்கள் ஏதோ உண்மையை தென்பட்டிருக்கு, இந்த பையனுக்காக போய் பேசலாம், இந்த பையனுக்காக போய் இப்போ பாத்தீங்கல்ல கர்ஜித்துட்டு போனார்ல மிஸ்கின் அண்ணன், அப்படி பண்ணார்ல, அதுக்கான காரணம் ஒரே காரணம் தான், இவனுங்களுக்காக பேசலாம், அது வந்து எவ்வளோ நாள் தாங்கணும்னு முடிவு பண்ணதுக்கு நம்ம படைப்புகள் வழியாக அவங்கள நம்ம டச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்த என்னோட சக இயக்குநர்கள், ப்ரொடியூசர்ஸ், நடிகர்கள், நான் கூப்பிட்டு வந்த நடிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு தெரியும் உங்களோட வேலை நேரம் எவ்வளோன்னு தெரியும். அதெல்லாம் தாண்டி அவனுக்கு போவோம், இந்த படத்தை அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அவனுக்காக இந்த டயத்தை செலவு பண்ணுவோம் நீங்கள் முடிவு பண்ணதுக்கான காரணம் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எங்கள் டீம் பார்க்க யாராவது விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆர்ட் ஸ்டாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க பிலீவ் பண்ண நாள்லேருந்து இது தொடங்கிச்சு. எல்லாருக்கும் மெயின் காரணம், எல்லாருமே என்னைய ஒருத்தரை பிலீவ் பண்ணாங்க, எனக்காக வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு வந்திருக்கவும் எனக்காக வந்தாங்க. உங்க எல்லாரும் நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய படங்களை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருப்பேன். இந்த அப்படி ஒரு படமா வாழை இருக்கும் நிச்சயமா. வாழை என்னை பற்றி புரிந்து கொள்வதற்கு யாரா இவன் இதே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்னதான் பிரச்சனை உனக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நீங்க எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க, நானே சொல்றேன் நான் யாருன்னு அப்படின்னு எடுத்த படம் தான் வாழை. நிச்சயமா இந்த படம் உங்களுக்கு வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய படமா இருக்கும். நன்றி, வணக்கம்.
மன்னிக்கணும், நான் வந்து இன்னொரு எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒன்று இருக்குன்னு நினச்சிட்டேன். நான் பேசி முடிச்சிட்டதுனால பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பரியேறும் பெருமாள்லேருந்து, கர்ணன்லேருந்து, மாமன்லேருந்து எவ்வளோ விஷயங்கள் இருந்தால் கூட இவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணும், இவன் பேசுகிற உண்மைன்னு நினச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை பத்திரிகையாளருக்கும் நன்றி. ஏன்னா நீங்கள் பரியேறும் பெருமாள் முதல் படத்துக்கே நீங்கள் கொடுத்த ஆதரவு இருக்குல்ல, அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பாதுகாக்கிற விதம் இருக்குல்ல, நிச்சயமாக சொன்னால் பத்திரிகை தான் நீங்கள் பாதுகாத்துருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. அத்தனை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நன்றி. அப்புறம் என்னோட ஊர் மக்கள், அவங்களை அவ்வளோ பற்றி ஏற்றணும்னா மேடை பத்தாது. பெரும் கடு என்ன சொல்கிறது, ரொம்ப நான் பரியேறும் பெருமாள்லேருந்து போட்டு அவங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன். பரியேறும் பெருமாள் நடிச்சிருக்காங்க, கர்ணன் நடிச்சிருக்காங்க, மாமன் நடிச்சிருக்காங்க. என்ன கூப்பிட்டாலும், என்ன கேரக்டர் கொடுத்தாலும், என்ன விஷயம் கொடுத்தாலும் ஓடினா ஓடுவாங்க, ஆடினா ஆடுவாங்க, பாடினா பாடுவாங்க, ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இல்லை அப்படின்னா நான் வந்து நிச்சயமா வந்து என்னையால வந்து எனக்கான படத்தை எடுத்துக்க முடியாது. நான் வந்து புடிசட்டை வந்து நான் இப்போ நல்லா ஞாபகம் இருக்கு, பரியேறும் பெருமாள் ஷூட்டிங் அப்போ வந்து டிமானிட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ படம் வந்து ட்ராப் ஆகிற மாதிரி போயிடுச்சு. அப்போ ரஞ்சித் அண்ணன் கேட்டாரு, டேய் இந்த மாதிரி சூழல் ஆயிடுச்சு, உன்னையால கம்மியான டேஸில் இதை மேட்ச் பண்ணி எடுத்துட முடியுமான்னு கேட்டாரு. நான் நம்பி இனியும் நம்பலை, என் ஊர் மக்களை தான் நம்பினேன். அவங்கள கூட்டிகிட்டு போனால் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் நான் எடுத்துடுறேன் அப்படின்னேன். அப்படி முடிவு பண்ணி தான் பரியேறும் பெருமாளை நான் வந்து எடுத்தேன். எடுத்து அவன் வச்ச நம்பிக்கையை காப்பாற்றினேன். அப்படி ஒரு அன்னைக்கே ஃபர்ஸ்ட் படத்துல சினிமா முதல் ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு பெரிய நம்பிக்கையா இருந்த என்னோட ஊர் மக்களுக்கு, புளியங்குளம் கிராம மக்களுக்கும், சுற்றி இருக்கிற என்னோட வட்டார மக்களுக்கும், ஒட்டுமொத்த என் மண்ணின் மக்களுக்கும் இந்த நேரத்தை நன்றி சொல்கிறேன். அவங்களை எல்லாம் அவங்க வாழ்வை பிரதிபலிக்கக்கூடிய இந்த படமா, அவங்களை பெருமைப்படுத்தக்கூடிய படமா இந்த படம் இருக்கும். நிச்சயமா இந்த உலகம் இந்த படத்தை கொண்டாடும் நம்புறேன். நன்றி.
சார், நீங்க மறுபடியும் பேச வருவீங்கன்னு நினைச்சு நான் சில கேள்விகள் கேட்கல. ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு கேள்விதான் சார் இருக்கு, வேற எதுவும் இல்லை. நிச்சயமா.
அப்போ ஒரு நிமிஷம். ரெட் ஜெயண்ட் இந்த நேரத்தை நன்றி சொல்லணும். நான் வந்து ஒரு எமோஷனல் இருந்தா கேப் விட்டு கேப் விட்டு பேசிட்டு இருக்கேன். எனக்கு கீழே ஓடின்னு போகணும்னு ஆசையா இருக்கு. கீழே போய் அடுத்து ரஞ்சித்தன் என்ன பேசுவாரு, my good friend Nelson என்ன பேசுவாரு, அண்ணன் சூரியன் என்ன பேசுவாரு அப்படின்னு பார்க்க ஆசையா இருக்கு. வெற்றி சார், ரெட் ஜெயண்ட் அவங்க ஏன் இந்த படத்தை வாங்கினாங்க அப்படின்னா, அந்த படத்தை வந்து நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்கன்னா, மாமன்னன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே நான் வந்து வாழையை படத்துக்கு ஷூட்டிங் போவேன்னு சொல்லிட்டேன். அப்போவே அந்த வாழை படத்துக்கு அவங்களுக்கு ஒரு நெருக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடியே ஷூட் பண்ண வாழையை அவங்களே உட்கார வச்சுக்கிட்டு, உதய் சார் திருநெல்வேலியை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டே வாழையை ஷூட் பண்ணேன். அவர் பார்த்துட்டே இருந்தார். எடுத்து முடிச்சோடனே, சார் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அன்னைக்கு கேட்டது, ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்கில் கேட்டது. அதை வந்து கரெக்டாக அன்னைக்கே வந்து நான் பண்ணி கொடுத்துற மாதிரி சொன்னார் சார் சொன்னார். அவருக்கு ரொம்ப நன்றி ரெட்ஜெயினுக்கு. ஏன்னா இப்போ நான் எப்படி இருக்குன்னா, நான் என்ன பண்ணாலும் போய் இந்த மாமன் கொடுத்த வெற்றி அப்படிங்கிறது வந்து நான் எப்போ வேணாலும் போய் ரெட் ஜெயிண்ட்டுக்கு போய் இந்த இது பண்ணுறேன், இப்போ இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய இடத்துக்கு ஒரு நம்பிக்கைக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்க. எப்பவுமே எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க ரெட் ஜெயிண்ட்டுக்கும் மூர்த்தி சார், ராஜா, மொத்த டீமுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சார், அதாவது இந்த படம் நீங்க எடுக்கும் பொழுது நான் முன்னாடியே கேட்டது தான், இமோஷனலி நீங்க எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா இருந்தீங்க? அடிக்கடி நீங்க மருத்துவமனை செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் கூட ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையா? அதை பத்தி சில விஷயங்கள்.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. திருப்பி அந்த 10 டேஸ் அந்த கிளைமாக்ஸ் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பேனிக்காக இருந்துச்சு எனக்கு. அதை வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியல, யார்கிட்டையும் சொல்ல முடியல. அந்த விஷயம் மட்டும் தான் இருந்துச்சு. அப்போ தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு, அவ்வளோதான். பட் அது ஏன் அப்படின்னு படம் பார்க்கும்போது தான் புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப நன்றி.
நிச்சயமா sir. Thank you, thank you, thank you so much.